ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சௌ சௌ பொரியல் பண்ணுவோம். அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் 10-20 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணியிருக்கு, 2 பச்சை மிளகா எல்லாம் உள்ளே போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். ஓரளவு வதங்கவும் நறுக்கி வச்ச அந்த சௌச்சவை எடுத்து உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, தண்ணி தெளித்து மட்டும்தான் விடணும். நல்லா தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 செகண்டுக்கு ஒரு தடவை எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே பிடிச்சிக்கிடும். ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போது கடைசியாக தேங்காய் துருவலை போட்டு கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி எதுவும் ஊற்றாமையே தெளித்து விட்டு சிம்மிலே வச்சு கிளறி விடணும். இப்படி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.